Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணிக்கு வித்யா கால் பண்ணுறாங்க. என்னடி உன்னுடைய மாமியார் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எப்படி நடந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே உடனே பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க ரோகிணி. அந்த முத்து மீனா ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன், என் வாழ்க்கையை அழிச்சிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, நான் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, முதல்ல தப்பு பண்ணது நீ, எல்லா விஷயத்தையும் உன் மாமியார் குடும்பத்தில் மறைச்சது நீ, அதுக்கான தண்டனையும் உன் மாமியார் நடந்துக்கிட்டா அதை நீ ஏற்றுக்கணும், அந்த தப்பை எப்படி சரி பண்ணுறதை நீ பார்க்கணும். அதை விட்டுட்டு மீனா மேலே கோவப்பட்டா அதுக்கு மீனா என்னடி பண்ணுவான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடி நீ எனக்கு ஃப்ரெண்டு தானே, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு நீ அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசுகிறாங்க. சரி இப்போ என்னதான் சொல்ல வர, உன் மாமியார் எப்படி நடந்துக்கிட்டாங்க? ஏய் மீனாவை உட்கார வச்சு என்ன வேலை வாங்குதுடி கிளவி, என்ன வந்து வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணுது, இது எல்லாமே நான் வந்து நினச்சிட்டு தான் இருந்தேன். உன் மாமியாருக்கு விஷயம் தெரிஞ்சா மீனாவை தூக்கி வச்சுட்டு உன்னை கீழே இறக்கி தான் வந்து எல்லா வேலையும் செய்ய வைப்பாங்கன்னு நினச்சா கரெக்டாக அதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்போ என்னும் கெட்ட போல நீ வந்து உன் மாமியாரோட மனசுல எப்படி இடம் பிடிக்கணுமோ அப்படி இடம் பிடிச்சு நீக்கு கிருஷ்ணன்ற ஒரு குழந்தை இருக்குன்ற விஷயத்தையும் சொல்லு. என்னது இதை சொன்னால் அவ்வளோதான், அடுத்த நிமிஷம் வீட்டை விட்டு வெளியே தான் நான் நிற்கணும், என்ன ஆனாலும் சரி இந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்லவே மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் இருக்காங்க ரோகிணி. இப்போ ரோகிணி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.